எத்தனை பேர் இதெல்லாம் விட முடியாதுன்னு சொல்லிட்டு போக போறீங்க? எத்தனை பேர் இதெல்லாம் விட்டு வெளியே வரணும்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட வர போறீங்க? கர்த்தர் உங்களோடு தான் பேசுகிறார். இயேசு அவனை பார்த்து அவனிடத்தில் அன்பு கூர்ந்து, ஒரு கூட்டம் விட முடியாதுன்னு சொல்லிட்டு போகும். தம்பி தங்கச்சி, இன்னைக்கு இந்த வளாகத்துக்குள்ள நான் எப்பவுமே இந்த சர்ச்சுக்குள்ள வருகிறவர்களை எப்படி பார்ப்பேன் என்றால், அந்த மேகத்துக்கு கீழே கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார் என்று தான் பார்ப்பேன். பழைய ஏற்பாட்டிலே மீட்கப்பட்டவர்களை மேகத்துக்கு கீழே கொண்டு வந்தது போல, புதிய ஏற்பாட்டிலே ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் சபையிலே கொண்டு வந்தார். இந்த மேகத்துக்கு கீழே, எங்க அக்னி ஸ்தம்பத்துக்கு கீழே வந்துட்டு நீ விடுதலை பெறாமல் எங்கிருந்து போகக்கூடாது. இல்லை, என்னால விட முடியாது, இந்த காரியத்தை விட முடியாது, இந்த ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ண முடியாது அப்படி சொல்லிட்டு நீ துக்கத்தோடு போக அல்ல. கர்த்தர் இந்த கனெக்ட்ங்கிற தலைப்புல கர்த்தர் உன்னை இங்க கொண்டு வந்து நிறுத்துவதற்கு உன் கையை பிடிக்க அவர் கையை நீட்டிட்டார். நீ கை கொடுக்க இன்னும் தாமதிக்காது. உன் கரத்தை பிடிக்க அவர் ஏற்கனவே கையை நீட்டிட்டார். ரொம்ப நேரமா இப்படி கை நீட்டிட்டு இருக்கிறார்ப்பா. ரொம்ப நேரமா, ரொம்ப நேரமா. ஊழியத்தின் ஆரம்பத்தில் the Passion of Christ அப்படிங்கிற ஒரு மூவி உங்களுக்கு தெரியும். இயேசுவின் பாடு மரணங்களை வந்து அப்படியே சித்தரித்து ரொம்ப தத்ரூபமாக காட்டியிருப்பாங்க. அப்போ ஒரு யூத் மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு நைட் இருந்து எங்கள் யூத் பசங்களெல்லாம் வச்சு அந்த பேஷன் ஆஃப் கிரைஸ்ட் பார்க்குறோம். பார்க்கும்போது என்னுடைய பக்கத்தில் அந்த ஸ்க்ரீன் பக்கத்தில் இருந்து அப்படி அந்த ஒவ்வொரு அடி விழும்போது ஒவ்வொன்றா அப்படி பசங்கள்கிட்ட அப்படி சொல்லிகிட்டே இருக்கிறேன். நைட்டு ஒரு சாட்டர்டே நைட் ஒரு 12 o'clock 1 o'clock அப்படி இருக்கும். சாட்டர்டேயா எந்த டேன்னு தெரில. நைட்டு ப்ரேயர் முடிச்சுட்டு 12 o'clock மேலே அப்படியே போட்டுட்டு அப்படி ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஒவ்வொரு பக்கத்தில் இருந்து அப்படி க்ளோஸாக பார்த்து இப்படி சொல்லிகிட்டே இருக்கிறேன். அதுக்கப்புறம் ப்ரேயர் பண்ணி எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. எனக்கு தூக்கம் வராது. அப்படி உட்காந்துருக்கிறேன். எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, அந்த இரவு எப்படி இருந்துச்சுன்னா, என்ன அடிக்க வராங்க, என்ன அப்படி தள்ளி விட்டுட்டு அவர் இடையில வந்து அடி வாங்குறார் அப்படி இருந்துச்சு. எனக்கு அது தாங்கவே முடியல. நைட்டு உட்கார்ந்துருந்து ஒரு மாதிரி என் கையில் அப்படி ஆணி அடிக்க வராங்க, என்ன தள்ளி விட்டுட்டு அவர் அப்படி கையை காட்டுறார். எனக்கு அப்படி அழுக பீறிட்டு வருது, அப்படி நெஞ்செல்லாம் அடைக்குது.
அப்படியே இருக்கும்போது ஆண்டவர் இடைபடுறார், இனியும் காயப்படுத்துவியா அப்படின்னு. அப்பதான் ஆண்டவரை பார்த்து இப்படி பாடினேன், எனக்காய் நிற்பட்ட பாடுகள் போதும், இனியும் உம்மை வேதனை படுத்த மாட்டேன். எனக்காய் நிற்பட்ட பாடுகள் போதும், இனியும் உம்மை வேதனை படுத்த மாட்டேன். என் சிந்தை செயல்களால் அனுதினம் நோகடித்தே, மனம் வருந்தி கெஞ்சுகிறே. என் சிந்தை செயல்களால் அனுதினம் நோகடித்தே, மனம் வருந்தி கெஞ்சுகிறே. நான் வாழும் நாள் ஒரு நாளானாலும் உமக்காகத்தான், உமக்காகத்தான் இயேசுவே, உமக்காகத்தான். என் ஜீவன் மரணம் எல்லாம் உந்தன் மகிமைக்காகத்தான், மகிமைக்காகத்தான் இயேசுவே. நான் வாழும் நாள் ஒரு நாளானாலும் உமக்காகத்தான், உமக்காகத்தான் இயேசுவே, உமக்காகத்தான். என் ஜீவன் மரணம் எல்லாம் உந்தன் மகிமைக்காகத்தான், மகிமைக்காகத்தான் இயேசுவே. எனக்காக என்னை உள்ளங்கையில் வரைந்ததினால் அந்த கைகளில் ஆணிகள் அடிக்கப்பட்டது. அவர் பாதத்தில் எனக்கு தஞ்சம் கொடுக்கப்பட்டதினால் அந்த பாதத்திலும் ஆணிகள் அடிக்கப்பட்டது. என்னையே அவர் நினைச்சிட்டு இருக்கிறதுனால அந்த தலையிலே முட்களால் நெருக்கப்பட்டது. அந்த முள்ளை குறித்து இப்படி சொல்லுவாங்க, அதுல விஷம் உண்டா. அந்த முட்களை வச்சு ஏன் தலையில இருக்கிறாங்க தெரியுமா? மூளை ஃபுல்லா டேமேஜ் ஆக்கி ஒரு மனுஷனை மெண்டல் ஆக்குறதுக்கு. அதாவது நான் யாரோ அப்படி அவர் மாறினார். நான் யாரு? பைத்தியம். ஞானிகளை வெட்கப்படுத்த பைத்தியத்தை தெரிந்தெடுத்தார். என் வலி அவருக்கு தெரியும், என் நிலைமை அவருக்கு தெரியும், என் சூழ்நிலை அவருக்கு தெரியும். என்னை மார்போடு அணைத்ததுனால அந்த இடத்திலும் குத்திட்டாங்க. அதாவது எனக்கு அவர்கிட்ட இடம் கொடுக்க இடம் கொடுக்க அவருக்கு கிடைத்தது ரிவார்டு இல்ல, காயம். அப்படி இருந்தும் என்னை உங்களையும் பார்த்து சொல்லுகிறார், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தே, ஆதலால் காருண்யத்தால். எப்ராஹிமே, எனக்கு நான் இதுல தான் இருப்பேன், என்னாலெல்லாம் இதை விட முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த ஐஸ்வர்யவான போல நீ திருப்பி போகும். இப்படி என்கிட்ட சொல்றார், இதை விட சொல்றார், இதை மாத்த சொல்றார், திருப்பி போறியா? இல்ல ஆண்டவரே, நான் இப்படி பண்ணிட்டேனேப்பா, நான் இப்படி செஞ்சுட்டேனேப்பா, நான் பாவியையா, என்னை தள்ளாதிரும், உம் தயவால் என்னை மீண்டும் சேர்த்து கொள்ளும். நான் பாவியையா, என்னை தள்ளாதிரும், உம் தயவால் என்னை மீண்டும் சேர்த்து கொள்ளும். கிருபையாய் தந்த ரட்சிப்பை நான் எண்ணாமல் போனேனே, இரத்தம் சிந்தி மீட்டதை நான் மறந்து விட்டேனே. கிருபையாய் தந்த ரட்சிப்பை நான் எண்ணாமல் போனேனே, இரத்தம் சிந்தி மீட்டதை நான் மறந்து விட்டேனே. நான் பாவியையா, என்னை தள்ளாதிரும், உம் தயவால் என்னை மீண்டும் சேர்த்து. நீங்க ஒப்பு கொடுக்கிறதுக்கு முன்னாடியே அவர் கையை நீட்டிட்டார். ஆண்டவர் இப்போ அடியானுக்கு ஒரு குழந்தைய கொடுத்தார். இப்போ 4.5 மாசம் ஆகுது. அந்த பிள்ளைக்கு இப்படியெல்லாம் வர தெரியாது. ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா, அவ பேரை சொல்லிட்டு வா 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 வான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படி கை வைப்பேன். அவளுக்கு இன்னும் இப்படி வர்றதுக்கு அளவுக்கு அவளுக்கு விவரம் இல்லை. ஆனால் அந்த பிள்ளை வந்து சும்மா இப்படி கையை தூக்குனாலே என் மனசு என்ன சொல்லும் தெரியுமா? அவ என்கிட்ட தான் வரப்போறா அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுவேன் தெரியுமா? நான் அப்படி தூக்கிடுவேன். அவ என்கிட்ட வர்றதுக்கு கை தூக்கல, அவ எதுக்கோ கை தூக்கினா.
சும்மா அப்படி கை தூக்குனது ஏன் நான் தூக்குனேன் தெரியுமா? நான் கொஞ்ச நேரம் இப்படி வச்சுட்டே இருக்கிறேன். நான் இப்படி வச்சிட்டு இருக்கிறத யாரெல்லாம் பார்க்குறா தெரியுமா? என் ஒய்ஃப் பார்க்குறா, என் மூத்த பொண்ணு பார்க்குறா, என்னையும் பார்க்குறாங்க, இவளையும் பார்க்குறாங்க. இவ வாராளா வாராளா. அந்த பிள்ளைக்கு வர்றது அளவுக்கு விவரம் இல்லை. ஆனாலும் அந்த பிள்ளை சும்மா இப்படி சும்மா இப்படி அப்படி லைட்டா இப்படி கையை வச்சதுமே நான் அந்த பிள்ளை எப்படியோ தூக்கி சேர்த்து கொள்ளுகிறேன். பொல்லாத தகப்பன் சும்மா இப்படி கை தூக்கும் போதே தன் பிள்ளைய சேர்த்து கொள்வேனா? நல்ல தகப்பன் ரொம்ப நேரமா கை நீட்டிட்டு இருக்கிறார். அப்பா வந்துட்டேன்ப்பா, இவ்வளவுதான், கனெக்ட் ஆயிருவீங்க. இல்ல அந்த வாலிபனை போல அதெல்லாம் முடியாது அப்படிப்பா. நான் நம்புறேன் இந்த கூட்டத்தில் ஒரு ஆள் கூட அப்படி போகக்கூடாது. நீங்க இருக்கிற சேரை பாருங்க, அப்படி தொட்டு பாருங்க, சும்மா தொடுங்க. வேற யாரோ இருக்க வேண்டியது, வேற யாரோ இருக்க வேண்டியது, வேற யாரோ இருக்க வேண்டியது. நான் இந்த பலிபீடத்தில் வந்து கை வைக்கும் போது, இந்த பலிபீடம் மட்டும் இல்லை, எங்க சர்ச் பலிபீடம், எந்த பலிபீடம் சரி, கை வச்சு நிற்கும் போது அடிக்கடி நினைக்கிறதுல ஒன்று என்ன தெரியுமா? வேற யாரோ நிற்க வேண்டியது, வேற யாரோ நிற்க வேண்டியது. தாவீதுக்கு முன்பதாக 7 பேர் இருந்தும் 8வது தாவீத எட்டி பிடித்த கரம் இன்னைக்கு இப்படியே நீட்டிட்டு இருக்கிறார். நீ சும்மா இப்படி கையை தூக்குனாலே நீ எவ்வளோ பெரிய ஆழத்தில் இருந்தாலும், எந்த பயங்கரமான குழியில் இருந்தாலும், எந்த பாவத்தில் இருந்தாலும், 2024 ஜூன் 17 உனக்கு விடுதலையினாள், உனக்கு மீட்பினாள், உனக்கு ரட்சிப்பினாள். நல்ல கையை தட்டி என்னை தருகிறேன் தருகிறேன் உம் கரத்தில் என்னை படைக்கிறேன். பிரியமானவர்களே, நல்ல கவனமா கேளுங்க. நான் கொஞ்ச நேரம் உங்களை ஜெபத்துல நடத்த ஏவப்படுகிறேன். நான் பிரசங்கம் எல்லாம் பண்ணணும்னு நான் கொண்டு வந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எப்படியாவது அப்படி நான் நினைக்கிறவன் அல்ல. நான் இந்த இடத்துல பிடித்து நிறுத்தப்படுகிறேன். ஏன்னா அவருடைய வலியை சொல்றார். எப்ராஹிம் திருப்பி போடாத, அப்பமாய் மட்டுமல்லப்பா.